வணக்கம். ஆயிரம் இடங்களில் முதல்வர் மருந்தகம் இன்று தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். எழுபத்தஞ்சு சதவீதம் விலை குறைவு. சென்னையில் இன்று ஆயிரம் இடங்களில் தமிழகம் முழுவதும் முதல்வர் மருந்தகங்கள் இன்று திறக்கப்படுகிறது. சென்னையில் நடைபெறும் விழாவில் முதல்வர் ஸ்டாலின் இந்த மருந்தகங்களை திறந்து வைக்கிறார். இந்த மருந்தகங்களில் குறைந்த விலையில் ஜெனரிக் மற்றும் பிற மருந்து மாத்திரைகள் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய விழாவில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரிய கருப்பன் உள்ளிட்ட அமைச்சர்கள், அதிகாரிகள் கலந்து கொள்ள உள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தின விழா உரையில் ஜெனரிக் மருந்துகளையும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு கிடைக்கச் செய்யும் வகையில் முதல் கட்டமாக ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் தொடங்கப்படும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அதன்படி தமிழகம் முழுவதும் பி ஃபார்ம், டி ஃபார்ம் படித்தவர்கள் அல்லது அவர்களின் ஒப்புதல் பெற்றவர்கள் முதல்வர் மருந்தகம் அமைக்க விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டது. இதை அடுத்து ஏராளமானவர்கள் விண்ணப்பித்திருந்தனர். அந்த விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதி மற்றும் முன்னுரிமை அடிப்படையில் மருந்தகங்கள் தொடங்க அனுமதி வழங்கப்பட்டது. அதன்படி கூட்டுறவு சங்கத்தின் மூலம் ஐநூறு மருந்தகங்களும் தொழில் முனைவோர் மூலம் ஐநூறு மருந்தகங்களும் என மொத்தம் ஆயிரம் மருந்தகங்கள் திறக்க முடிவே முடிவாயிருக்கின்றது. குறிப்பாக சென்னையில் முப்பத்தி மூணு இடங்களிலும், மதுரையில் ஐம்பத்தி ரெண்டு, கடலூரில் நாற்பத்தி ஒம்பது, கோவையில் நாற்பத்தி ரெண்டு, தஞ்சையில் நாற்பது என முதல்வர் மருந்தகங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த மருந்தகத்திற்கு தேவையான மருந்துகள் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலம் கொள்முதல் செய்யப்பட்டு வழங்கப்படுகிறது. முதல்வர் மருந்தகம் திறக்கும் தொழில் முனைவோருக்கு மூணு லட்சம் ரூபாய் வரை அரசு மானியமாக வழங்குகிறது. இதில் ஐம்பது சதவீத தொகையானது ரொக்கமாகவும் மீதம் அனைத்தும் மருந்துகள் வடிவத்தில் வழங்கப்படுகிறது. இந்த ஆயிரம் மருந்தகங்கள் இன்று திறக்கப்படுகின்றன. இன்று காலை பத்து முப்பது மணிக்கு சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலக கலையரங்கில் நடைபெறும் விழாவில் முதல்வர் இந்த மருந்தகங்களை தொடங்கி வைக்கிறார். பிறகு கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியிலும் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு பேச உள்ளார். முன்னதாக முதல்வர் ஸ்டாலின் சென்னை பாண்டி பஜாரில் அமைக்கப்பட்டுள்ள முதல்வர் மருந்தக கடையை பார்வையிடுகிறார். மேலும் பொதுமக்களிடம் மருந்தகம் குறித்து பேச உள்ளார். இதனிடையே கூட்டுறவுத்துறை வீடியோ பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் ஏழை மற்றும் நடுத்தர மக்களின் மருந்து செலவுகளை குறைக்கும் வகையில் தரமான மருந்துகள் குறைவான விலையில் முதல்வர் மருந்தகங்களில் விற்கப்படும். இங்கு அனைத்து மருந்துகளும் சந்தை மதிப்பை விட எழுபத்தஞ்சு சதவீதம் வரை குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படும். இதனால் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்கள் உருவாக்கப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நேற்றைய தினம் செய்தியாளர்களிடம் பேசிய திமுக எம் எல் ஏ எழிலன், முதல்வர் மருந்தகம் திறப்பதற்கு மூணு லட்சம் வரை அரசு மானியமாக வழங்குகிறது. நடுத்தர மக்களின் பொருளாதார சுமையை குறைக்கும் வகையில் முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்படுகின்றன. மருந்துகளை ஆய்வு செய்து தரமான மருந்துகள் மக்களுக்கு வழங்கப்படும். இங்கு எழுபத்தஞ்சு சதவீதம் அளவுக்கு குறைந்த விலையில் மருந்துகள் கிடைக்கும். உதாரணத்திற்கு தனியார் மருந்தகங்களில் ரூபாய் எழுபதுக்கு கிடைக்கும் மாத்திரை முதல்வர் மருந்தகத்தில் வெறும் ரூபாய் பதினொன்னுக்கு மட்டுமே கிடைக்கும். தமிழ்நாடு அரசு மக்களுக்கு ஏற்படும் பொருளாதார இழப்பை சரி செய்ய தற்போது ஜெனரிக் மருந்துகள் விற்பனை செய்யும் வகையில் முதல்வர் மருந்தகங்களை தொடங்கப்படுகிறது. முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்பட்டாலும் அதிமுக ஆட்சியில் ஆட்சியில் திறக்கப்பட்ட அம்மா மருந்தகங்கள் மூடப்படாது. மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் எந்த ஆட்சியில் கொண்டு வந்தாலும் அவை தொடர்ந்து நடைமுறையில் இருக்கும். மக்கள் நலன் சார்ந்த ஒரு திட்டத்தை மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா பிறந்த நாளில் முதல்வர் மருந்தகம் திறப்பதில் தவறு ஏதும் இல்லை என்று கூறியிருந்தார் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாள் அன்று இந்நாள் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் மருந்தகம் திறந்தது சிறப்பு. நன்றி, வணக்கம்.